ஏய், சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன, எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. வாலேந்தும் வம்சத்தில வந்திருக்கும் அண்ணனால ஊருக்குள்ள அச்சமில்லடா. ஏய், சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன, எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. வாலேந்தும் வம்சத்தில வந்திருக்கும் அண்ணனால ஊருக்குள்ள அச்சமில்லடா. அள்ளி தந்து அள்ளி தந்து ரேகை இல்ல கையில் பாரு.
அண்ணனோட கஞ்சாடையில் ஆடுமடா இந்த ஊரு.
சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர்.
அது இன்னும் கொஞ்சம் என்று பெண்மை பிஞ்சும் வரை
மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியோடும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தவளகுலசாமி புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு நடைபெறுகிற இந்த மாபெரும் அன்னதான திட்டத்திலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாய் உள்ளத்தோடு ஒட்டுமொத்த கிராம பொதுமக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் மண்ணின் மைந்தர்களும் இளைஞர்களும் இங்கே பங்கேற்று எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கிற உங்கள் தாய் உள்ளத்திற்கு எங்களுடைய தலை வணங்கிய நன்றியை உங்கள் பாதங்களிலே சமர்ப்பித்து இப்போது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி அவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி. நிறைய கொண்டு வந்தா திட்டம், தாலிக்கு தங்கம் அவர் சட்டம், யாருக்கும் அடி பணிஞ்சி போலட மாட்டோம். அழகா பேசுவாரு பேச்சு, தமிழ் மக்களோட மூச்சு. 2026 எடப்பாடியார் ஆட்சி. தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி அவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி. எம்ஜிஆருக்கு ரசிகராக அன்னை இருந்தாரு. தமிழ்நாட்டில ஏழாவது.